இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கரூரில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில தவெக கட்சியின் தலைவர் விஜய் கைது, அந்த கட்சிக்கு நிரந்தர தடை அப்படின்னுட்டு பல்வேறு அதிர்ச்சிகரமான செய்திகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. உண்மையாகவே இந்த விவகாரத்தில் என்னதான் நடந்தது, விஜய் கைது பற்றியும் அந்த கட்சி தடை பற்றியும் இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகளை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த கரூர் சம்பவத்தில் காலமான 41 பேரின் ஆன்மா சாந்தி அடையணும். இந்த சம்பவத்தில் யாரேனும் சதி திட்டம், எதிர்கட்சிகள் சதி வேலை அப்படின்னுட்டு ஏதாவது நடந்திருந்தா அந்த நபர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கரூரில் தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் 41 பேர் காலமான சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி இருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக விஜய் மீது கடுமையான புகார்களும் விமர்சனங்களும் வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில இது தொடர்பாக தமிழக அரசின் நிலைப்பாடு தொடர்பாகவும் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்ன விஷயமும் மிக பெரும் அளவில் வைரலாகி வருகின்றது. அதுதான் விஜய் அவர்களுடைய கைது விவகாரம். சரி, கரூருடைய இந்த கொடூரத்தை சில தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அரசு பக்கம் திருப்ப தீவிரமாக முயன்று இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகி அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. முக்கியமாக அரசு போதிய இடம் கொடுக்கல, கேட்ட இடத்தை தரல, போலீஸ் பாதுகாப்பை தரல, அரசு மின்சாரத்தை நிறுத்திடுச்சு அப்படின்ற மாதிரியான பொய்யான செய்திகளை எல்லாம் பரப்பியிருந்தாங்க. இதையெல்லாம் போலீசாரை வைத்து உடனுக்குடன் தமிழக அரசு மறுத்து இருக்காங்க. டாப் போலீஸ் அதிகாரிகளை வைத்து தவெக பரப்பிய தவறான தகவல்களை ஆளும் திமுகவும் மறுத்திருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து காவல்துறை சார்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. உடனடியாக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தலைமையில் 3 ஐஜிக்கள், 2 டிஐஜிக்கள், 10 எஸ்பிக்கள் உட்பட 2000 போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டாங்க. இதற்கு முன்னர் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டங்களை மனதில் வைத்து கொண்டுதான், அவர்கள் கூறியதை விட கூட்டம் அதிகமாக வந்ததை மனதில் வைத்து கொண்டுதான் தற்போது கரூரில் பெரிய இடம் அவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையிலையும் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதே இடத்துல தான் மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புரை செய்தது. அந்த கட்சி அதிமுக. கிட்டத்தட்ட 10,000 பேர் வருவார்கள் என எதிர்பார்த்த நிலையில இந்த விஜயின் பிரச்சாரத்தில் 27,000த்திற்கும் மேற்பட்டோர் கூடியிருக்காங்க. விஜய் நடத்திய இடத்துல, பிரச்சாரம் நடத்திய இடத்துல 500 காவல்துறையினர் பாதுகாப்பில் இருந்திருக்காங்க. முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, மதியம் 3 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே அனுமதி கோரப்பட்டிருந்தது. ஆனால் காலை 11 மணியில இருந்து சேர்ந்த கூட்டம் விஜய் இரவு 7:40க்கு தான் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். காலையில் 11 மணிக்கே எக்கச்சக்கமான கூட்டம் கூட்டிகிட்டு இருக்கு. அது வரைக்கும் இரவு விஜய் 7:40க்கு வந்தார். அது வரைக்குமே அந்த கூட்டத்திற்கு தேவையான தண்ணீர், உணவு வசதி எதுவுமே இல்லை அப்படின்றது தான் உண்மை. கூட்டம் அவரை தொடர்ந்து வந்து கொண்டேவும் இருந்தது. விஜய் அவர்களே காவல்துறையை பாராட்டினார். சட்டம் ஒழுங்கு பொறுப்பு ADGP Davidson Devasirvatham செய்தியாளர்களை சந்தித்து சில விளக்கங்களையும் கொடுத்திருந்தார். அதாவது தமிழக வெற்றி கழகம் சார்பில் செப்டம்பர் 23ஆம் தேதி லைட் ஹவுஸ் ரவுண்டானா பகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி கோரினார்கள். அது மிகவும் ஆபத்தான இடம். ஏன்னா ஒரு பக்கம் பெரிய பெட்ரோல் பங்க், மற்றொரு பக்கம் அமராவதி ஆறு பாலம் உள்ளது. அங்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை வைத்து நிகழ்ச்சி நடத்த முடியாது என்று தாவேக்காவினரிடமே விளக்கி இருந்தோம். இதன் பின் அவர்கள் கேட்ட உழவர் சந்தை பகுதியில் அனுமதி கோரினாங்க. ஆனால் அது மிகவும் குறுகலான இடம். அதனால தான் அண்மையில் மற்றொரு கட்சி 10,000 முதல் 15,000 பேர் வரை கூட்டி கூட்டம் நடத்திய வேலுசாமிபுரத்தை பரிந்துரைத்தோம். அதனை ஏற்றுக்கொண்டு தாவேக்காவினரும் மனு கொடுத்து அந்த இடத்துல பரப்புரைக்கு அனுமதி பெற்றாங்க. அதேபோல காவல்துறை எண்ணிக்கை குறைவாக இருந்ததா என்று கேள்விகளும் எழுந்திருக்கு. அதாவது போலீஸ் பாதுகாப்பு அளிக்கையில 3 வகையாக பிரிப்போம். கல்வீச்சு சம்பவம் இருந்ததாக சொல்றாங்க. ஆனா விஜய் பரப்புரையின் போது கல்வீச்சு எதுவுமே நடக்கல. தவெக தலைவர் விஜய் கரூர் ரவுண்டானா வருவதற்கு 2 மணி நேரம் தாமதம் ஏற்பட்டது. நாமக்கல்லிலேயே தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. கரூர் மாவட்டத்திற்கு வரும்போது 6 மணி ஆகிடுச்சு. அப்போது விஜய் கண்ணாடி திரையை இறக்கியதால விஜயை பார்க்க மக்கள் ஆர்வமாகிட்டாங்க. அவருடன் செல்லவும் தொடங்கிட்டாங்க. இதனால இரு பக்கங்களில் இருந்தும் மக்கள் கூட்டம் வந்தது. காயமடைந்தவர்களை ஆம்புலன்ஸில் இருந்து அழைத்து வரவே முடியல. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதென்றால் அவர்களின் ஒத்துழைப்பு தேவை. கரூர் டிஎஸ்பி தான் விஜய் குழுவுடன் பேசி அழைத்து வந்திருக்கிறாரு. விஜய் பேசும் இடத்தை மாற்ற கோரிய போதும் அவர்கள் ஏற்கவே இல்லை அப்படின்ற மாதிரியும் தேவாசீர்வாதம் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த கரூர் விவகாரத்தில் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் உள்ளிட்ட 4 எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. TNPPDL சட்டம் உட்பட பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த சம்பவம் நடப்பதற்கு விஜய் வருவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட 3 பேர் காலமாகியிருக்காங்க. இந்த விஷயம் தவெகவுடைய முக்கிய புள்ளிகளுக்கும் தெரிந்திருக்கின்றது. மீண்டும் கூட்டத்தை தொடர்ந்து நடத்த அனுமதித்தா பெரிய அசம்பாவிதம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தவெக நிர்வாகிகளுக்கு போலீசார் அறிவுறுத்தி இருக்காங்க. இந்த பரப்புரையை கைவிட முடியாது அப்படின்னுட்டு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்ட்டு அந்த கட்சியினுடைய முக்கிய புள்ளிகள் திட்டவட்டமாக தெரிவித்திருக்காங்க. விஜய் அவர்களுமே இந்த கூட்டத்தை, இந்த பிரச்சாரத்தை, இந்த பரப்புரையை தொடர வேண்டாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணார் ஒரு கட்டத்தில். அதனால தான் வெகு விரைவாகவே வரவேண்டியவர் காலம் கடந்து 7:40க்கு வந்தார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. காவல்துறையினர் சொன்ன எந்த ஒரு பேச்சையும் இவங்க கேட்காம இஷ்டத்துக்கு பரப்புரையை தொடர்ந்ததால தான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கின்றது அப்படின்றது பலருக்கும் தெரியாத, இதுவரை வெளிவராத அதிர்ச்சியான தகவல். இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் கரூர் நகர காவல் நிலையத்தில் புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார் மற்றும் 4 பேர் இவங்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் முதன்மையான நபர் யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் A1 குற்றவாளியா, புஸ்ஸி ஆனந்த் A2, Nirmalkumar A3, மற்ற நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்காங்களாம். இவர்கள் மீது இந்தியாவின் புதிய குற்றவியல் சட்டமான BNS Bharatiya Nyaya Sanhita பிரிவுகள் மற்றும் தமிழ்நாடு பொது சொத்துக்கள் சேதத்தை தடுக்கும் சட்டம் TNPPDL act, BNS பிரிவு 110, BNS பிரிவு 105, BNS பிரிவு 125B, BNS பிரிவு 223, TNPPDL act பிரிவு 3 இப்படின்னு 1, 2, 3, 4, 5 பிரிவுகளின் கீழ் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது பொது அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாம மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் அவசர அல்லது அலட்சியமான செயல்கள், பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தல் அப்படின்னு 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக சில நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறாரு. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே. அதாவது இந்த விவகாரத்தில் முறைப்படி பார்த்தா விஜய் செய்த தவறுகளுக்காக அவரை கைது செய்திருக்க வேண்டும். அவரை கைது செய்தால் இதையே வைத்து அரசியல் செய்யவும் முயல்வாங்க அப்படின்ற மாதிரியும், அதனால நடக்கிறது நடக்கட்டும், ஏற்கனவே மாநாட்டை நிறுத்த வேண்டும் என்று ஒரு வழக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் விஜய் சார்பாகவே தனி விசாரணை கேட்டு வழக்கு போட்டிருக்காங்க, அதில் உத்தரவு வரட்டும், மக்கள் இவ்வளவு பேர் காலமாக இருக்காங்க, தற்போது கோர்ட்டில் இந்த விசாரணை இருக்கு, கோர்ட்டு விஜயை கைது செய்ய சொன்னாலும் கூட சொல்லட்டும், அப்போது நாம் நடவடிக்கை நிச்சயம் எடுப்போம் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி கரூர் பொதுமக்களுமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தக்க தண்டனை கொடுக்கணும், இந்த சம்பவத்துக்கு முழு காரணமே அவர்தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதனால இந்த விவகாரத்தில் நிச்சயம் விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் விஜயை கைது செய்யணும் அப்படின்னுட்டு போஸ்டர்களும் ஒட்டப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாடு மாணவர்கள் சங்கம் சார்பில் கரூர், சேலம், நாமக்கல் பகுதிகளில் பல இடங்களில் போஸ்டர் அடித்து ஒட்டப்பட்டிருக்கின்றது. அந்த போஸ்டரில் பல வாசகங்கள் இடம்பெற்றிருக்கு. மிக முக்கியமாக அரசியல் தற்குறியை கைது செய் அப்படின்ற மாதிரி அந்த போஸ்டரில் அடித்து ஒட்டியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒரு பக்கம் அந்த கரூர் பகுதி மக்கள், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு மாணவர் சங்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பது, இப்படின்னு பல வகைகளில் விஜய் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு நிலைதான் தற்போதைக்கு இருக்கின்றது. அடுத்து மிக மிக முக்கியமாக விஜயின் இந்த தவெக கட்சி தடை செய்யப்படுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழுந்த நிலையில அது தொடர்பாக அதிர்ச்சி தரும் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது போலீசார் பல கட்டுப்பாடுகளை விதித்தாலும் அதனை விஜயின் ரசிகர்கள் மதிக்காத நிலைதான் நீடித்து வருது. எனவே நீதிமன்றத்தில் யாராவது தவெகவை தடை செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு வழக்கு தொடுக்கும் பட்சத்தில் தடை செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியானது. குறிப்பாக விஜயின் வருகையால பொதுமக்களுக்கு பெரிய அளவில் இடையூறு இருப்பதாகவும் உரிய வகையில் போலீசாரின் கட்டுப்பாடுகளை மதிக்கவில்லை எனவும் சொல்லப்படுது. எனவே இதனையே காரணம் காட்டி தவெகவிற்கு சிக்கல் உருவாக வாய்ப்பிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகிய நிலையில இந்த கரூர் சம்பவம் நடந்து 2 நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா தவெகவை தடை செய்யணும் அப்படின்னுட்டு மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருப்பது தவெகவுடைய தடைக்கு காரணமாக அமையும் அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. மதுரை மானகிரியை சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் அப்படின்றவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மின்னஞ்சல் வழியாக தாக்கல் செய்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கரூரில் 27/9/2025 அன்று நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி சார்பில் அரசியல் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. சுமார் 10,000 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட 10,000த்திற்கும் மேற்பட்டோர் நெரிசலான அந்த இடத்துல கூடினாங்க. அலட்சியம், தவறான நிர்வாகம் மற்றும் சட்டப்பூர்வ அனுமதிகளை மீறியதின் விளைவாக கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் காலமாகி இருக்காங்க. கரூர் கூட்டத்தில் சிறார்கள், பெண்கள் பங்கேற்பதை தடுக்க அதிகாரிகள் தவறிட்டாங்க. இதன் விளைவாக இத்தனை பேர் காலமாகி இருக்காங்க. எனவே இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிடுவது அவசியமாகின்றது. ஏராளமான பேர் காலமாகி இருக்காங்க. இதன் காரணமாக தமிழக வெற்றி கழகம் கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும், காலமான குடும்பத்தினருக்கு தலா 1 கோடி இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. இதன் காரணமாக தவெக கட்சி தடை விதிக்கப்படுமா, தடை விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான பல்வேறு சூழ்நிலைகள் தான் தற்போது நிலவுகின்றது. இப்படியாக பார்த்தீங்கன்னா விஜய் கைது செய்யப்படுவதற்கும் தவெக கட்சி தடை செய்யப்படுவதற்கும் நிச்சயம் வாய்ப்பு உண்டு அப்படின்ற அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.